என் அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கி ரெண்டு பேரண்ட்ஸ் வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. ரெண்டு பேருடைய ஆதங்கமும் இதே தான், இத்தனை நாளாக நம்ம பேசிட்டு வருது தான். ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு கிராமப்புறத்தில் இருக்கேன், என் குழந்தைய கண்டிப்பாக IITயில் நான் சேர்க்கணும்னு விருப்பப்படுறேன். அவர் வந்து இப்போது டென்த் ஸ்டாண்டர்ட் சிபிஎஸ்சியில் படிச்சிருக்காரு. அவர் மெட்ரிகுலேஷன் அனுப்பலாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அவர் கேட்குறாரு, இல்லைப்பா நான் சிபிஎஸ்சிலே படிக்கிறேன், நான் நிறைய மார்க் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி மேடமும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இதே தான், உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துட்ருக்கேன், எப்படி குழந்தைகளை படித்து IITலேயோ நீட்லேயோ சேர்க்கறது. எல்லா பெற்றோர்களுடைய ஆதங்கமும் இதுதான். நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேங்க. இதுக்கு ரெமெடி பள்ளிக்கூடத்துக்கிட்டேயோ டீச்சருக்கிட்டேயோ பேரண்ட்ஸ்கிட்டேயோ மட்டுமல்ல, இந்த என்டர் எபிசோடுக்கு கதாநாயகர்களே அந்தந்த மாணவர்கள் தான். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு எபிசோட் போட்டிருந்தேன், ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட் அப்படின்னு போட்டிருந்தேன். ஸ்டூடெண்ட்டும் ஃபுல் டைமாக இருக்கணும், பேரண்ட்ஸும் ஃபுல் டைமாக இருக்கணும். கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது எவ்வளவு நேரம் படிக்கிறாங்க, எவ்வளவு மணி நேரம் படிக்கிறாங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் எயித்துக்கு மேலே வந்தாச்சு அப்படின்னா the race has already started. The finals will be held at the end of the twelfth standard or the uh, plus two. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது சிபிஎஸ்சியா, மெட்ரிக்கா, ஐபியா, இல்லை ஐசிஎஸ்சியா, இதெல்லாம் டீட்டெயில்ஸ். எந்த குரூப்பாக இருந்தாலுமே மார்க்குன்னு ஒன்று இருக்குது. எந்த அட்மிஷன் இருந்தாலும் அந்த மார்க்கின் அடிப்படையில் தான் அட்மிஷனே. ஸோ ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்த நேரத்தில். What is the life style of your child? Life style அப்படின்னா அவர் என்ன செய்கிறாருங்க, காலையிலேருந்து எதை பார்க்குறாரு, எதை கேட்கிறாரு, எதை செய்கிறாரு, என்ன செஞ்சிட்ருக்காரு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். வீடு வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு ஒரு ஒன் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் நானூற்றம்பது சதுரடி இல்லை ஐநூறு சதுரடியில் போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு மிக குறைவான ரிசோர்ஸ் தான் தேவை. அதனுடைய கல், மண், சிமெண்ட்டு, ஸ்டீலு, அந்த அளவு தான் தேவை உங்களுக்கு. பட் சப்போஸ் இங்கே ஒரு பெரிய வீடாக கட்டணும், ஒரு மேன்ஷன் கட்டணும் அப்படின்னா அந்த மேன்ஷனுக்கு தகுந்தா போல் உங்களுக்கு ரிசோர்ஸஸ் வேணும். அது பிரிக்ஸாக இருக்கலாம், சிமெண்ட்டாக இருக்கலாம், ஸ்டீலாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். So there is an output and there is a resource connection.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நானூற்றம்பது சதுரடி கட்டக்கூடிய வேலைக்கு உண்டான சிமெண்ட்டு, ஸ்டீலு, ரிசோர்ஸஸ் வச்சுக்கிட்டு, பணத்தை வச்சுக்கிட்டு நான் ஒரு மேன்ஷன் கட்ட போகிறேன் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஃபூலிஷ் எக்ஸ்பெக்டேஷனோ அவ்வளோ foolish expectation number of hours work பண்ணலைன்னா. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய பர்சனல் கவுன்சிலிங் ஃபேமிலியோடு வருவாங்க, அவங்கள நான் டிஸ்கஸ் பண்ணுறேன், அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதாவது அப்பா நான் படிக்கிறேன், இனிமேல் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வேற, அதை செயல்முறைப்படுத்துவது என்பது வேறு. அதனால் இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஃபார்ம் இதோ நான் டிஸ்பிளே பண்ணுறேன், நல்ல ஒரு ஃபுல் பேஜை டிஸ்பிளே பண்ணுறேன். அந்த ஃபார்ம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க, நான் அனுப்புகிறேன். அது பத்து காப்பி எடுத்துக்கோங்க. அதில் என்ன போட்டிருக்கேன்னா, காலையில் ஆறு மணிலேருந்து ஆறரை வரையில் என்ன பண்ணார் அது எழுதணும் அவர். ஆறரைலேருந்து ஏழு, ஏழுலேருந்து ஏழரை, இப்படி படுக்க போகிற வரையில். சில குழந்தைகள் அஞ்சு மணிக்கு எழுந்துருவாங்களா, இந்த ஃபார்மை மாற்றிக்கோங்க. சில குழந்தைகள் ஏழு மணிக்கு தான் எழுந்துப்பாங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாங்களோ, எத்தனை மணிக்கு படுக்க போகிறாங்களோ, ஒவ்வொரு அரை மணி நேரமும் அதில் அவங்க உண்மையாக எழுதணும். அதனால் அந்த குழந்தைகளை எழுத வச்சுட்டு காண்பின்னு சொல்லாதீங்க, ஏன்னா உண்மையை எழுத மாட்டாங்க. இந்த வீடியோவை உங்கள் குழந்தைகளோடு உட்காந்து பாருங்கள். அவர் எயித்தாக படிக்கட்டும், இல்லை இந்த டென்த்து படிக்கட்டும், நைன்த்து படிக்கட்டும், லெவன்த்து படிக்கட்டும், எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இது ரெண்டு மூணு வாட்டி பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவரே தனியாக சுய ச பரிசோதனை பண்ணிக்கணும். காலையில் எழுந்து ராத்திரி படுக்க போகிறவர் எவ்வளோ நேரம் எனக்கு இருந்தது, that is called available time. Note பண்ணிக்கோங்க, அவைலபிள் டைம். அதில் எவ்வளோ நேரம் படிச்சிங்க, ப்ரொடக்டிவ் டைம். நோட் பண்ணிக்கோங்க, ப்ரொடக்டிவ் டைம். அவைலபிள் டைம் என்பது காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறாரு, ராத்திரி பத்து மணிக்கு படுக்கிறாரு, அதுதான் அவைலபிள் டைம். அந்த அவைலபிள் டைமில் ப்ரொடக்டிவ் டைம் எவ்வளவு? நான் ஏற்கனவே ஒரு தம் ரூல் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நைன்த்து படிக்கும் பொழுது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் you should login, you should work, you should read. அது ஹோம்ஒர்க் பண்ணது போக, கிளாஸ் ஒர்க் பண்ணது போக, டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்ணணும். அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குன்னா அந்த அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு எப்படி அலோகேட் பண்ண போகிறாரு? Planning is very very important.
டென்த்து ஸ்டாண்டர்டில் அது அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரணும். லெவன்த்து டுவெல் வரும்போது ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் வரணும். கான்சன்ட்ரேட்டடாக படிக்கணும். நீங்கள் ஒர்க் பண்ணி பார்த்தீங்களான்னா it is very difficult. அந்த நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம், அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்போ கிடைக்கும்னா இருக்கிற நேரத்தை சாமர்த்தியமாக இன்டெலிஜென்ட்டாக you should use it. அந்த துண்டு உழுந்து போச்சு அப்படின்னா எத்தனையோ நாள் லீவு வருது இல்லை, அப்போ ஸ்கூலுக்கு போக வேண்டிய நேரம், ஸ்கூலில் இருக்க வேண்டிய நேரம், திரும்பி வர வேண்டிய நேரம், இதெல்லாம் கழிச்சிட்டிங்களன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு தெரியாது. அதனால் ஹாலிடேஸில் you have that time. Sundays நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், Sunday is for day for relaxation. Absolutely correct, but not only for relaxation. இப்போ ஒன் டே கிரிக்கெட் மேட்ச் ஆடுறாங்கன்னா ரன் ரேட் பார்த்துட்டே இருப்பாங்க அவங்க. ஒரு ஓவரில் இத்தனை ரன் அடிச்சே ஆகணும், அப்போ தான் வின் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு வாரத்தில் இந்த நூற்றி அறுபத்தெட்டு மணி நேரத்தில் எவ்வளோ நேரம் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுறாங்கன்றது முக்கியம். காலம் போச்சுன்னா கிடைக்காது. இந்த sensitivity is very very important. என்னுடைய கவுன்சிலிங்கில் இந்த சென்சிட்டிவிட்டி கொண்டு வருவேன் நான். இந்த ரேட்டில் போனால் எங்கே போய் சேருவீங்க? ஐநூறு மார்க்குக்கு இரநூத்தி இருபது மார்க்கு, இரநூத்தி முப்பது மார்க் வாங்கினாருன்னா அவர்கிட்ட உட்காந்து சொல்லணும், எப்பா டென்த்தில் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், எப்படியோ ஒரு சீட் ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன், டுவெல்த்தில் இதே நை தொடருமானா யார்கிட்ட போய் கேட்க முடியும்? எந்த பிரின்ஸிபலை பார்க்க முடியும்? எந்த வைஸ் சான்சலரை பார்க்க முடியும்? இதை புரிய வைங்க. ஆக இந்த வாரம் நீங்கள் பண்ண வேண்டியது இந்த எக்ஸசைஸ் தான். இந்த ஷீட்டு இந்த ஷீட்டை பத்து காப்பி எடுத்துக்கோங்க. பத்து நாள் அவர் எழுதி பார்க்கட்டும். அப்போ அவரோடு உட்காந்து நம்ம கேட்கணும், என்னப்பா எப்படி இருக்குது? ஆனால் நம்ம பார்க்குறோம்னு தெரிஞ்சால் உண்மையை எழுத மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கே ஒரு சுய பரிசோதனையாக அவங்க எடுத்துக்கணும். அதுக்கு பெற்றோர்கள் ஃபுல் டைமாக இருக்கணும். அப்படின்னா அவங்களும் ஒத்துழைக்கணும். அவங்களுக்கு குழந்தைகளுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். இது இருந்தால் தான் முடியுமே தவிர எவ்வளவு தான் அட்வைஸ் பண்ணாலும் முடியாது. குழந்தைகள் மனதார மாறணும். இதை நாங்கள் சொல்லுவோம் கோர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவோம். கண்டிப்பாக அந்த குழந்தைங்களால் முடியும். இந்த ஃபார்முலாவை நம்ம ஒத்துக்கணும், ஏற்றுக்கணும். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு நம்பர் மேலே போகுது. இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சந்தேகங்களுக்கு இருந்தாலும் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. ஃபோன் பண்ண வேணாம். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களோட பேசுவேன். தேவையாக இருந்தால் நேரில் நீங்கள் வரலாம். All the best.